வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை முன் எச்சரிக்கை. காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கியது. இன்னும் சற்று நேரத்தில் இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. மதியத்திற்குள் இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இரவுக்குள் வடக்கு கிழக்கு மாகாணங்கள், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார் உட்பட மழைப்பொழிவை தொடங்கிவிடும். நள்ளிரவுக்குள் வேதாரண்யம், கோடியக்கரை, முனை, ராமேஸ்வரம் பகுதி, தூத்துக்குடி கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கும். நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் கடலோர பகுதிகளிலே மழைப்பொழிவை தொடக்கிவிடும். நாளை காலை கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மற்றும் நாளை காலைக்குள் தென் மாவட்ட கடலோரத்தை தாண்டி உள்ளே மழை வந்துவிடும். நாளை மதியம் கடலோரத்தில் மழைப்பொழிவு விட்டு விட்டு தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டம் வரைக்கும் வடக்கேயும் உள்ளேயும் முன்னேறும். மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நாளை மதியத்திற்கு பிறகும், நாளை மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலையோட நீலகிரி வரைக்கும், கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், ஆந்திர எல்லையோரம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி வரைக்கும் நாளை மாலை இரவிலே முன்னேறிவிடும். ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரத்தில் தூறல் சாரல் மட்டுமே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஓரிடங்களில் மிதமான லேசான மழை இருந்தாலும் கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தை விட தெற்கே தென்கிழக்கே வர வர குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை காத்திருக்கிறது. பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பிருக்கிறது. உள்ளே திருச்சி, அதாவது சேலத்திற்கு தெற்கே புதுச்சேரி மற்றும் கடலூர், அதற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும், அதே போல அரியலூர், பெரம்பலூர் உட்பட சேலம் மற்றும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, நாமக்கல் மற்றும் ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட தெற்கு பகுதி உட்பட நீலகிரியை விட கோயமுத்தூருக்கு சற்று கூடுதல், கோயமுத்தூர் வடக்கை விட தெற்கு சற்று கூடுதல், கோயமுத்தூரை விட வால்பாறை கூடுதல், வால் அதாவது கோயமுத்தூரோட தெற்கிலேயே வால்பாறை கூடுதல், அதை விட கொடைக்கானல் மலைப்பகுதி சற்று கூடுதலாக இருக்கும், அதை விட Virudhunagar மாவட்டத்திற்கும் தேனி மாவட்டத்திற்கும் சற்று கூடுதல். அதைவிட திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதைவிட கிழக்கே வர வர கடலோரம், டெல்டா கடலோரம், தென்கடலோரம் மிக கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு கடந்த மழைப்பொழிவு போல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த மழைப்பொழிவு வடக்கே முன்னேறவில்லை, வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு முன்னேறவில்லை. ஆனால் இந்த மழைப்பொழிவு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் முன்னேறும். விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வரைக்கும் கூட முன்னேறும். உள்ளே சேலம், தருமபுரி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரமும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். ஆனால் வடக்கே லேசாக மிதமாக இருக்கும். ஓரிடங்களில் சற்று கனமாக இருக்கலாம். ஓரிடங்களில் சற்று கனமாக இருக்கலாம். அருகருகே ஒதுக்கியும் இருக்கும். காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து வெப்பம் வெப்ப நீராவியை, அதாவது வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று டெல்டா மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் இலங்கையிலையும் ஏறும் என்பதனால இலங்கையை விட டெல்டா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. வெப்ப நீராவி காற்று வழக்கத்திற்கு மாறாக இந்த முறை அமைந்திருக்கிற காரணத்தினாலே முன்னெச்சரிக்கை அவசியம். அதாவது அறுவடை தானியங்கள் ஏற்கனவே அறுவடை செய்து கொண்டிருப்பவர்கள் விரைந்து அறுவடை முடித்திட வேண்டும். இன்று மாலைக்குள் அறுவடை செய்து வைக்கோலை சேமித்திடுங்கள். எந்த அறுவடையாக இருந்தாலும் நாளை அதிகாலை மழைப்பொழிவு தொடங்கிய பிறகு வைக்கோல் சேமிப்பது என்பது கடினமாகிவிடும். வயல்களிலே நீர் தேங்கும் அளவிற்கு டெல்டாவிலும் தென் மாவட்டங்களிலும் மழை இருக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் தொடர்ச்சியாக மழை இருந்து கொண்டிருக்கும். அதாவது விட்டு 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 இருந்து கொண்டே இருக்கும். அதாவது பதினோராம் தேதி அதிகாலை, காலை, மதியம், மாலை, இரவு, பனிரெண்டாம் தேதி அதிகாலை, காலை, மதியம் வரைக்கும். ஆக பதினோராம் தேதியில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், பன்னிரெண்டாம் தேதியில் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம், ஆக முப்பத்தி ஆறு மணி நேரம் மழைப்பொழிவு இந்த சுற்று அமைய இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அறுவடை தானியங்களை பாதிக்கலாம். அதாவது வானிலை வானிலை அறிக்கை கேட்டு முன்னெச்சரிக்கை எடுக்காமல் இருந்தால் அறுவடை தானியங்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருந்தால் பாதிக்கலாம். அதாவது விற்பனைக்காக சிலர் தரையில் கொட்டி வைத்திருக்கிறார்கள், சிலர் நீர் செல்லும் பாதையிலே நெல் மூட்டையை அடுக்கி வைத்திருக்கிறார்கள். கீழே எந்தவித முன்னேற்பாடு பாதுகாப்பு இல்லாமல் தரையில் வைத்திருப்பதற்கு சேதம் ஏற்படக்கூடிய அளவில் ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவாக அமையலாம். ஆக தரையில் நீர் அடியிலே புகும் என்பதனால் கீழும் கீழ் பாதுகாப்போம், மேலிருந்து மழை பொழியும் என்பதால் மேல் பாதுகாப்போம், கிழக்கு திசையிலிருந்து சாரலுடன் மழை பொழிவு வரும் என்பதனால கிழக்கு திசையிலிருந்து லேசான ஒரு காற்றுடன் மழை இருக்கும் என்பதனால தார்பாலின் போன்றவற்றை மூடியிருந்தாலும் அதை தூக்கலாம். அதை பாரம் வைத்து தூக்காமல் சுற்றிலும் மூடி பாதுகாப்பதற்கு முன்னெச்சரிக்கை அவசியம். அதே போல நெல் கொள்முதல் நிலையங்கள், தனியார் நெல் கொள்முதல், தனியார் விற்பனை நிலையங்கள், அதாவது purchase centre எல்லாத்துலேயுமே நெல் மூட்டைகள் வெளியில் இருந்தால் மூடி பாதுகாத்திட வேண்டும். அனைத்திற்குமே இந்த முன்னெச்சரிக்கை அவசியமாக கருதுகிறேன். உப்பளம் உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்று இரவிலிருந்து அகஸ்தியம்பள்ளி வேதாரண்யம் பகுதியிலையும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலையும் கண்டிப்பாக மழை இருக்கும். மரக்காணம் பகுதியிலையும் மழை இருக்கும். இந்த மூன்று இடங்களிலும் மரக்காணத்தை விட வேதாரண்யம் மற்றும் தூத்துக்குடி இரண்டு இடத்திலும் கனமழை பொழிவு. உப்பு பாத்தியில நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கும். உப்பு பாத்தியில் இருக்கக்கூடிய உப்பை உடனடியாக வாரி மூடி பாதுகாத்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இருபத்தி நான்கு பிளஸ் பனிரெண்டு முப்பத்தி ஆறு மணி நேர மழை மட்டுமே இது. அடுத்த மழை பதினேழாம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. பதினேழாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரைக்கும் மழை, சாரல், தூறல், மேகமூட்டம், குழப்பம், பெரிய அளவிலே வெயில் இல்லாமல் அனல் இல்லாமல் புழுக்க வானிலை இவையெல்லாம் வரக்கூடிய பதினேழாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரைக்கும் ஏப்ரலிலும் தொடர இருக்கிறது. ஆக இந்த ஆண்டு கோடை ஒரு வழக்கத்திற்கு மாறாக இருக்கும். மாறப்போகிறது தலைகீழ் மாற்றம். மழை பொழிய போகிறது இடியுடன், லேசான சாரல் காற்றுடன். ஆகவே புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். விரைந்து அறுவடை செய்திடுக. முதிராத நெல் தானியங்கள் வைத்திருப்பவர்கள் பதட்டமோ பீதியோ அச்சமோ அடைய வேண்டாம். வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை மீண்டும் ஒரு இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியில நீங்கள் அறுவடை செய்யலாம். பதினேழாம் தேதி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மிரட்டல் வானிலையும் தூறல் நனைக்கும் மழை வானிலை தான் மாத இறுதி வரைக்கும். கனமழையும் இருக்கிறது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில். பதினேழு பதினெட்டிலிருந்து ஒரு குழப்ப வானிலை தான். ஆக நல்ல ஒரு தெளிவான வானம், மழை பெய்யும் பொழுது நிச்சயமாக வானிலை அறிக்கை கேட்பீர்கள். அந்த தெளிவான வானம் எப்பொழுது இருக்கும் என்பதை திட்டமிட்டு அறுவடைக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகள் அறுவடைக்கு உகந்த நாள், அனைத்திற்கும் உகந்த நாள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.